வணக்கம் inandout cinema viewers. Raja Rani serial அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே ஞாபகம் வர ரெண்டு ஃபேஸஸ் sanjeev அண்ட் ஆலியா தான் ஞாபகம் வரும் எல்லாருக்குமே. அண்ட் இப்போ ரீசெண்டாக வந்து நியூ இயருக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஈவெண்ட்லாம் பண்ணாங்க, நிறைய ஃபோட்டோஸ்லாம் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் அதுக்கப்புறமா சஞ்சீவோட அக்கௌண்ட்லேருந்து அவர் சைட்லேருந்து எந்த ஃபோட்டோஸ் எந்த அப்டேட்ஸுமே ஷேர் ஆகலையே அப்படின்னு சொல்லி sanjeev ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தாங்க. அண்ட் அதுக்கு வந்து sanjeev இப்போ ரீசெண்டாக அவரோட சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன ஷேர் பண்ணியிருந்தார் அப்படின்னு பார்த்தா, நான் ரீசெண்ட் டைம்ஸ் வந்து போஸ்ட் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப சாரி, நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து எந்த போஸ்ட்டும் ஷேர் பண்ண முடியல. உங்களோட ப்ரேயர்ஸ்னால நான் இப்போ மெல்ல மெல்ல ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டே இருக்கேன், எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் என்ன ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பார்த்ததுக்கப்புறமா sanjeev அண்ட் ஆலியா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஓகே அப்பாடா சஞ்சீவுக்கு வந்து எதுவுமே ஆகலை, அவர் வந்து ரெக்கவர் ஆகிட்டு வராரு அப்படிங்கிற ஒரு சின்ன ரிலீஃபோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்ன, உங்கள் கமெண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க inandout சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.